அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் என்ன மாதிரி மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்ன விஷயங்களை முக்கியமாக இவங்க செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தாங்க இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனி ஆண்டவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் சிறந்த முறையில் ஒரே ஒரு கால் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு சொல்லப்படுதுங்க. ஸோ உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் அனைத்திற்குமே சொல்யூஷனுக்கான மறக்காமல் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மீன ராசியில் இருக்காரு. மேலும் பதினான்காம் தேதியன்று மேச ராசிக்கு சென்றிருக்காரு. செவ்வாய் கும்ப ராசியில் இருக்காரு. புதன் மேச ராசியில் இருக்காரு. மேலும் ஒன்பதாம் தேதியன்று புதன் வக்ரகதி அடைந்து மீனத்திற்கு சென்றிருக்காரு. மேஷத்துல குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மீனத்தில் அமர்ந்திருக்காரு. எப்பவும் போலவே கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய நான்கு ராசிகளில் பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நாட்களாகவும் இவர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையால கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல எப்படிப்பட்ட மாற்றங்களும் எப்படிப்பட்ட பலன்களும் கிடைக்க போகுது, முக்கியமா இவங்க இந்த ஏழு நாட்கள்ல என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானின் அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் கும்பராசி. மேலும் உங்களுடைய ராசியில சூரிய பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்வதால குடும்பத்தில் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்க கருத்து வலியுறுத்தி பேசாதீங்க. தேவையில்லாத சண்டை வந்து சலசலப்பு அதிகமாக்கும். மேலும் சந்திரனின் இடப்பெயர்ச்சி கூட உங்களுடைய வியாபாரத்திற்கு சாதகமான நிலையில் கிடைக்கப்பெறுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிள்ளைகள் ஆசையை நீங்க நிறைவேற்ற அதிக அக்கறை காட்டுவீங்க. கல்வி சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கு அதிக செலவு செய்வீங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் ஒன்றாம் இடத்தில் அமர்வதால தொழிலுக்கு இடையூறு செய்ய எதிரிகள் சுறுசுறுப்பாக உங்களிடம் வேலை பார்ப்பார்கள். பொருள் இழப்பு, வீண் அலைச்சலும் வராமல் பார்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க.
மேலும் புதன் பகவான் உங்களுடைய ராசியில இரண்டாம் இடத்துல அமர்வதால முன் தடைப்பட்ட காரியங்கள் இப்பொழுது இடையூறுகள் இல்லாமல் கைகூடி வரும். லாட்டரி பந்தயங்களில் அமோகமானவற்றை நிச்சயமாக கிடைக்கும். இதனால நீங்க ரொம்பவே சந்தோஷமாக காணப்படுவீங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில மூன்றாம் இடத்துல அமர்வதால குடும்பத்துடன் ஆலய வழிபாடு செய்வதற்காக தூர தேச பயணங்களை மேற்கொள்ளும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில இந்த ஏழு நாட்களை இரண்டாம் இடத்துல அமர்வதால பொசுக்கென்று கோபப்படுவதை விட்டுவிடுவது நல்லது. மேலும் நல்ல நண்பர்களை விரோதித்துக் கொள்ள வேண்டிய அவல நிலை ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. சனி பகவான் வந்து உங்க ராசியில அமர்ந்திருப்பதால தவறான ஆலோசனைகளை கேட்டு அதிக முதலீடு செய்ய வேண்டாம். ராகு பகவான் உங்களுடைய ராசியில இரண்டாம் வீட்டில் அமர்வதால நெறிமுறைக்கு முறப்பான காரியங்களை மனதை செலுத்தாதீங்க. மேலும் கேது பகவான் உங்க ராசியில் எட்டாம் இடத்துல அமர்வதால மனைவியோடு மல்லு கட்டாதீர்கள். இன்னைக்கு நாம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, முக்கியமாக அவங்க இந்த ஏழு நாட்களில் என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், என்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக பண்ணக்கூடாது, மேலும் இந்த ஏழு நாட்களில் அவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனி ஆண்டவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த ஆண்டவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். கும்பராசியில் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம், புரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குங்க. கிரக நிலையை பொறுத்தவரையில் ராசியில் செவ்வாய், சுக்கிரன், சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, அஸ்தமஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் வலம் வந்துட்டுருக்கு. மேலும் பதிமூணாம் தேதி அன்று சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றிருக்காரு. இதனால உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல தடைப்பட்ட காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். எதிர்த்து செயலாற்றுவீர்கள். விலகி சென்றவர்கள் கூட தானாக வந்து ஒன்று சேர்வார்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பொருளாதார நிலை உயரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே விலகும். போட்டிகள் குறையும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கப்பெறும். பணவரத்து திருப்தியை கொடுக்கும் வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல உழைப்புக்கு ஏற்றாற் போல நல்ல பலன்கள் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய மேலதிகாரிகள் ஒத்துழைப்பும் இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு எதிராக பிரச்சனையை உண்டாக்கியவர்கள் தானாகவே அடங்கி விடுவார்கள். மேலும் வீட்டில் சுப காரியங்கள் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நல்லபடியாக நடக்கும்.
திருமண காரியங்களில் சாதகமான போக்கு காணப்படும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும், மதிப்புகளும் கூடும். பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் மிக மிக பாடுபட வேண்டிய நிலைகள் வரும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாகவே கிடைக்கக்கூடும். பயணங்களின் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டு பாடங்கள் படிப்பது நல்லது. வகுப்பில் கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவிகரமாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்குங்க. மேலும் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் மனத்தெளிவு உண்டாகும். எந்த காரியத்தையும் செய்து முடிக்க திறமை அதிகரிக்கும். வயிறு கோளாறு உண்டாகலாம். மேலும் பணவரத்து அதிக அளவில் இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். ஆன்மீக நாட்டம், தெய்வ பக்தியும் அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக இருக்கும். கன்னி பெண்களுக்கு பெற்றோரின் ஒத்துழைப்பு உண்டு. மேலும் மூத்த சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நன்மை நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே போல சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் கூடும். ஏற்றுமதி இறக்குமதி நல்லபடியாக இருக்கும். எதிர்பார்த்த நிதி உதவிகள் தக்க சமயத்தில் கிடைத்துவிடும். பழைய பாக்கிகள் வசூலாகிவிடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேன்மை உண்டாகும். மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். மாணவர்கள் ஆசிரியரிடம் பாராட்டு பெறுவார்கள். தனித்திறமை அனைத்தும் மேம்படும். சக மாணவர்களின் பொறாமைக்கு ஆளாக நேரிடும். பொழுதுபோக்கிற்கு இடம் கொடுக்க வேண்டாம். மேலும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ல குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களோடு அனுசரித்து செல்வாங்க. விசேஷ நிகழ்ச்சிகளில் குடும்பத்தாருடன் கலந்து கொள்ள நேரிடும். இதனால நீங்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்தும் நீங்கும். பிள்ளைகளின் உடல்நலனில் கவனம் தேவை. அலுவலகத்தில் மாற்றம் ஏற்பட மாற்றம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. தெய்வீக சிந்தனையோடு செயல்பட வெற்றி நிச்சயம். அத்தியாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் இந்த ஏழு நாட்களில் முக்கியமாக என்ன மாதிரி விஷயம்லாம் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமையில் ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாற்றி வணங்கி தீபம் ஏற்றி வர எல்லா கஷ்டங்களும் நீங்கும். பொருளாதாரம் மேம்படும், தைரியம் உண்டாகும். ஸோ நீங்கள் கும்பராசி என்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த ஆஞ்சநேயர் எப்போதுமே துணை இருப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். என்ன நேயர்களே, இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவுகளில் கும்பராசி என்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்ல நடக்க போகிறது, முக்கியமாக நீங்கள் இந்த ஏழு நாட்களில் என்ன விஷயங்களை பண்ணணும், என்ன விஷயங்களை முக்கியமாக செய்யக்கூடாது, மேலும் இந்த ஏழு நாட்களில் உங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள் பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமையப்பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பழனி ஆண்டவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.